வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடை பத்தி பார்க்க போறோங்க. புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அத்தனை நாட்களும் வழிபாட்டிற்கு உகந்த நாட்களா கருதப்படுது. அதுலயும் புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்னும் போது புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளுக்கு தளிகை போடுவது அப்படின்றது சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுதுங்க. இப்படி புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய இந்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பெருமாள் லட்ச லட்சமாக இல்லைங்க, கோடி கோடியாக செல்வத்தை வாரி கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இன்றைய அளவும் நிறைய பேரு புரட்டாசி வழிபாடாக இருக்கக்கூடிய இந்த தளிகை வழிபாடை செய்து வராங்கங்க. அப்படி இந்த மாதத்துல புரட்டாசி தளிகை போடக்கூடிய சனிக்கிழமை நான்கு வருதுங்க. இந்த நான்கு சனிக்கிழமையில எந்த சனிக்கிழமையில நம்ம இந்த விரதத்தை கடைபிடித்தோம், இந்த தளிகை வழிபாடை செய்தோம் அப்படின்னா சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். அதுலயும் இந்த மாதத்துல வரக்கூடிய அத்தனை சனிக்கிழமையும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக பார்க்கப்படுதுங்க. ஒண்ணுக்கு ஒன் போட்டி போட்டுட்டு அத்தனை சிறப்பு வாய்ந்த நாளா நிக்குது. இந்த நான்கு சனிக்கிழமையில எந்த சனிக்கிழமையில நம்ம தளிகை போட்டா ரொம்பவே நல்லது அப்படின்றத பார்க்க போறோங்க. நான் சொல்ல போற இந்த சிறப்பு வாய்ந்த நாட்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எந்த சனிக்கிழமையில இந்த தளிகை வழிபாடை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. முதல் சனிக்கிழமையிலேயே தளிகை போடுறீங்களா, இல்ல இரண்டாவது வாரம் நல்ல நாளா இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாள்ல போடுறீங்களா, இல்ல மூன்றாவதா இல்ல நான்காவது சனிக்கிழமையா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன். இப்ப வாங்க நம்ம இந்த நான்கு சனிக்கிழமையில அப்படி என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்றத பாத்துடலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க கிளிக் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே அது செல்வ கடாட்சத்துக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வ கடாட்சத்துக்கு உரிய கடவுள் அப்படின்னா அது நம்மளோட பெருமாள் தாங்க. திருப்பதியில ரொம்பவுமே ஆரவாரத்துடன் இந்த புரட்டாசி மாதத்தை கொண்டாடுவாங்கங்க. புரட்டாசி மாதத்துல உற்சவம் பெருமாளுக்கு நடக்கும். திருப்பதி எவ்வளவு செல்வ செழிப்போடு வளர்ந்து நிற்கிறது அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். எல்லோரும் அந்த திருப்பதி பெருமாளை போய் தரிசிப்பது எதுக்கு அப்படின்னா அவரை மாதிரியே நம்மளும் செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். அதே மாதிரி தான் புரட்டாசி மாதமும் நம்மளுடைய வீட்டில் பெருமாளை ஆறாவாரத்துடன் கொண்டாடி வழிபட்டோம் அப்படின்னா, அதுவும் இந்த தளிகை வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்லேயும் செல்வ செழிப்பு அப்படின்றது நிறையுங்க. செல்வங்கள் புரள ஆரம்பிக்கும். அப்பேற்பட்ட இந்த புரட்டாசி மாதத்துல வருகின்ற சனிக்கிழமை அப்படின்றது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது.
அதுலயும் பொதுவாகவே சனிக்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு நம்ம எல்லாரும் செய்வோம். கோவிலுக்கு செல்வது, பெருமாளை வழிபாடு செய்வது அப்படின்றத செய்வோம். அதுலயும் புரட்டாசி மாதத்துல வந்திருக்கக்கூடிய சனிக்கிழமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுதுங்க. இந்த மாதம், இந்த புரட்டாசி மாதத்துல நான்கு சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்ததா அமைஞ்சிருக்கு. நாலுமே ஒண்ணுக்கு ஒண்ணு போட்டி போட்டுட்டு அத்தனை சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. இதுல நீங்க எந்த சனிக்கிழமையில தளிகை போட்டாலும் உங்க வீட்டுல செல்வ செழிப்பானது பல மடங்கு உயருங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் எந்த சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாக அமையும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோங்க. இந்த மாதம் மொத்தம் நான்கு சனிக்கிழமை வருதுங்க. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அது முதல் சனிக்கிழமை. இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அது வந்து இரண்டாவது சனிக்கிழமை. மூன்றாவது சனிக்கிழமை எப்போ அப்படின்னா ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இதுவும் ரொம்ப அற்புதமான ஒரு சனிக்கிழமைங்க. அடுத்தது நான்காவது சனிக்கிழமை எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பன்னெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் வரக்கூடிய சனிக்கிழமை அப்படின்றதும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. இப்படி இந்த நான்கு சனிக்கிழமையிலையும் என்னென்ன சிறப்பு இருக்கு அப்படின்றத இப்ப தெளிவா பார்த்துடலாம். இந்த மாதத்துல வரக்கூடிய முதல் சனிக்கிழமை இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகாபரணி நட்சத்திரத்தோட சேர்ந்திருக்குங்க. இந்த சனிக்கிழமையில முன்னோர்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா இந்த வாரம் மகாலய பக்ஷமும் சேர்ந்து இருக்கு. மகாலய பக்ஷம் அந்த பதினைந்து நாட்களோட இந்த சனிக்கிழமை வருவது அப்படின்றது ரொம்பவுமே நல்லதுங்க. முடிந்தா முதல் சனிக்கிழமையிலேயே தளிகை போட்டு பெருமாளை வழிபாடு செய்வது அப்படின்றத செய்துக்கோங்க. மாலை ஆறு மணிக்கு மேலாக கூட நீங்க முன்னோர் வழிபாட்டை நீங்க வீட்டுல இருந்தே செய்துக்கலாம். முதல் வார சனிக்கிழமையில தளிகை போடுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பெருமாள் வழிபாட்டிற்கும் ரொம்பவே உகந்த நாளா பார்க்கப்படுது இந்த முதல் வார சனிக்கிழமை. இப்ப இரண்டாவது வார சனிக்கிழமையில என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்துடலாம். இரண்டாவது வார சனிக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி வருதுங்க. புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை. சனிக்கிழமையோட என்ன சேர்ந்திருக்கு அப்படின்னா பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி திதியும் சேர்ந்திருக்கு. இரண்டாவது வாரம் ஏகாதசி திதி வந்திருக்கிறதுனால நிறைய பேரு விரதம் இருப்பான். பெருமாளுக்கு தளிகை போடும்போது பல வகையான பிரசாதங்களை தயார் செய்து வைப்போம். அது மட்டும் இல்லாம பழங்களையும் வாங்கி வைப்போம். அன்றைய தினம் நம்ம விரதம் இருக்கிறதுனால பிரசாதங்கள் அனைத்தையும் நம்மளால பூஜை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிட முடியாது. அதனால அந்த இரண்டாவது வாரம் உங்களுடைய சௌகரியம் எப்படியோ அப்படி நீங்க அந்த அந்த நாளை தேர்ந்தெடுத்து நீங்க வழிபாடை மேற்கொள்ளலாம். இந்த தளிகை போடுவது அப்படின்றத நீங்க செலக்ட் பண்ணி செய்யலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வெறும் மாவிளக்கு மட்டும் போட்டு கூட அந்த நாள்ல அந்த இரண்டாவது வாரம் வரக்கூடிய சனிக்கிழமையில மாவிளக்கு போட்டு பெருமாள் வழிபாடை செய்திருவாங்க.
அது மாதிரி செய்வது அப்படின்றதையும் அன்றைய தினம் செய்திருங்க, தவறு கிடையாது. சில பேர் விரதம் இருக்க மாட்டாங்க. ஏகாதசி விரதம், காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாம விரதம் இல்லாதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் அந்த நாள்ல தளிகை போட்டா தவறு கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப உகந்த நாள் இந்த இரண்டாவது வாரம் அப்படின்றது. அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை மூன்றாவது சனிக்கிழமை ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அந்த தேதியில வருது. ஆனா இந்த சனிக்கிழமை நவராத்திரியோட சேர்ந்து வருதுங்க. திருதியை திதியும் இந்த நாள்ல சேர்ந்து வருவது அப்படின்றது ரொம்பவே நல்லதா பார்க்கப்படுது. இப்படி மூன்றும் சேர்ந்த அற்புதமான நாள்ல நம்ம மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொள்வது அப்படின்றது ரொம்பவுமே நல்லதுங்க. வீட்டுல அன்றைய தினம் மகாலட்சுமி வழிபாடு செய்தோம் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டுல நிறைந்திருக்கும். என்னடா பெருமாளுக்கு வழிபாடு செய்யறத சொல்லுவாங்க பார்த்தோம்னா இவங்க மகாலட்சுமி வழிபாட சொல்றாங்க அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த நாள்ல நீங்க பெருமாளையும் தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய பண கஷ்டங்கள் அத்தனையும் தீருங்க. இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முதல்ல வரக்கூடிய இரண்டு வாரத்துல பெருமாள் வழிபாடை செய்து விட்டவங்க இந்த மூன்றாவது வாரம் வரக்கூடிய சனிக்கிழமையில மகாலட்சுமியை பிரத்யோகமாக கும்பிடலாங்க. முதல் இரண்டு வாரம் சனிக்கிழமை தளிகை வழிபாடை செய்யல அப்படின்றவங்க இந்த மூன்றாவது வாரம் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நவராத்திரியோட சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த மாதிரி மகாலட்சுமியையும் சேர்த்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுக்கு டபுள் டமாக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு அமையும். கடைசியில இருக்கக்கூடிய சனிக்கிழமை நான்காவது வார சனிக்கிழமைங்க. அது பன்னெண்டாம் தேதி வருது, பன்னெண்டு அக்டோபர் மாசம் வருது. இதுல என்ன சிறப்பு வாய்ந்ததா இருக்கு அப்படின்னா திருவோணம் அப்படின்றது நம்ம பெருமாளோட நட்சத்திரம் சொல்லுவோம். அந்த திருவோண நட்சத்திரத்தோட சேர்ந்து இந்த சனிக்கிழமை வருதுங்க. இப்படி திருவோண நட்சத்திரத்தோட சேர்ந்து இந்த சனிக்கிழமை வரும்போது கேட்கவா வேணும்? பெருமாளுக்கே உகந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடியது திருவோண நட்சத்திரம். இந்த நாள்ல பெருமாளுக்கு தளிகை போட்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னாலும் சரிங்க, அல்லது வெறும் மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்தாலும் சரிங்க. அப்படி இல்லை மாவிளக்கு கூட என்னால போட முடியல, வெறும் துளசி இலைகளை வாங்கி கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி மாலையாக தொடுத்து போட்டாலும் சரிங்க, உங்களுக்கு மொத்த புண்ணியமும் வந்து சேருங்க. நம்பிக்கையோட இந்த நான்காவது வாரம் நான் சொல்லியிருந்த இந்த எளிமையான வழிபாட்டையாவது செய்திடுங்க. தளிகை நீங்க முதல் இரண்டு மூன்று வாரங்கள்ல போட்டா கூட நான்காவது வாரத்தை தவற விடாதீங்க. அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதத்துல நீங்க இந்த வழிபாடை மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக பெருமாள் நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி லட்ச லட்சமாகலாம் கொடுக்க மாட்டாருங்க, கோடி கோடியாக செல்வ வளத்தை வாரி வாரி கொடுப்பாருங்க. இந்த நம்பிக்கையோடையே இந்த நான்கு வார வழிபாட்டையும் செய்யுங்க. நான்கு வாரத்துல எந்த வாரத்துல நீங்க இந்த வழிபாடை சிறப்பாக செய்ய போறீங்க, தளிகை போட போறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நான்காவது வாரம் ரொம்பவுமே முக்கியமான நாள். அன்றைய தினம் நான் சொல்லியிருந்த இந்த மூன்று வழிபாட்டுல ஏதாவது ஒரு வழிபாட்டை செய்திடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.